போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது தைத்திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டு வெள்ளிக்கிழமை ஏழாம் தேய்பிறை நண்பகல் ஒரு மணி வரை, சுவாதி விண்மீன் அதிகாலை மூணு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். பழுது என்னும் மந்திரியின் பக்கத்துள் திபோர் எழுபது கோடியுறும். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. பொறிவாய் நாகனையானொடு பூமிசை மேயவனும் நெறியார் நீள் கடல் மேன்முடி காண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ்திருவான்மியூருரையும் அறிவே உன்னை அல்லால் அடையாதெனதாதரவே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நெருப்புருவத் திருமேனி வெண்ணீற்றானே நினைப்பார்தம் நெஞ்சானை நிறைவானானே தருக்கழிய முயலகன் மேல் தாழ் வைத்தானே சலந்தரனைத் தடிந்தோனை தக்கோ சிந்தை விருப்பவனை விதியானை பெண்ணீற்றானே விளங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்ச நூறாண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்பு தொண்டர், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், கிருபானந்த வாரியார், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. வில்லிமையால் விரலரக்கன் உயிர் செற்றவனும் வேத முதலோன் இல்லையுளதின்றிகளி நேடையெறி ஆகி உயர்கின்ற பரனோர் எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சி நிறை வாசமுருவ கொல்லையில் இருங்குறவர் தம்மையிர் உளத்தி வளர் கோகரணமே. சிவஞான போதம். அவனவளதீனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். அதீனப்பணுவல் தீபம் எழுபத்தொன்பது. மிகுத்திடுமுனம் இல்படுதளல் அவிப்பான் விடுபவன் களங்கள் நீர் தெளி நீர் வகுத்திடானது போல் காடிசோரேனும் வசித்தவன் புசித்திடல் தகுமால் நுக நகத்தவர் மனை தோறும் உழன்றனக்கடிசில் நல்கிடு என்றொருவன் வெட்டுணலால் அகத்துரு வசியும் போக்கி மற்றது கொடு அதிகம் என்பயன் அடிவானோ. அந்தாதி. கோமான் துறவோர் தமக்கென்றும் கோதே புரியும் கொடுமையினால் ஏமாப்புரு சிற்றினத்தோடு எளியேன் சேர்துயர்தனை அழிப்பாய் ஆமாறெறிந்து பலபிறப்பில் ஆற்றும் நற்பேரதன் வழியே பூமாலைகளால் புனைந்துன்னை போற்றும் பேறு பெற்றுளனே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடையோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் தீபிகாவின் அக்கா மகன் தருஸ், முத்துக்குமார், வித்யாபிரியா, உமாமகேஸ்வரி, பாரதி பிரியாவின் தம்பி பார்த்தசாரதி, பாடசாலை ஆசிரியர் தினேசின் தங்கை திவ்யா, இலக்கியவியல் ஓசாம்பியாவின் அத்தை மகன் பாபு, கார்த்திகாவின் தம்பி ராதாகிருஷ்ணன், பத்மினியின் தோழி பிருந்தா, காயத்ரியின் தோழி நந்தினி, பூஜாசிரியின் மகள் பூர்ணிமா, நர்மதா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் அதை ஒழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பழதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அழிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாழிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமானால் பாடப்பெற்ற தலங்களில் ஒன்றாகிய அவிநாசி தலத்தினுடைய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. அதிலும் கலந்து கொண்டும் உதகை ஆதீனத்தில் மாலையில் பைரவருடைய தேய்பிறை அட்டமி வழிபாடு நடைபெறுகின்றது. இரவு நடைபெறும் அந்நிகழ்விலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.